இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது இந்த ஆல்ரெடி கட்டிங் நிறைய போட்டிருக்கேன். இதில் வந்து எப்படின்னா துணி வந்து லைனிங் பீஸ் வந்து கம்மியாக இருக்குது, மெயின் பீஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ எப்படி வந்து லைனிங்கை வந்து கரெக்டாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து 90 பாயிண்ட்டுக்கு மேலே வேணும். இது 80 பாயிண்ட்டு தான் இருக்குது. இந்த 80 பாயிண்ட்டில் வந்து நம்ம இடுப்பு, கை இதெல்லாம் வந்து எப்படி அளவு கம்மி பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இருக்கிற கிளாத்தை வந்து நல்லா நீட்டாக வந்து அயன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இது 80 கூட கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இப்போ எது எதில் வந்து கம்மி பண்ணி அதே அளவுக்கு வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து ஓப்பன் சைடு வந்து உங்கள் பக்கம் போட்டுக்கிறோங்க, அதாவது சாரி ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இது வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. ரெண்டு கிளாத்தாக இருக்கும். இதை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. முதல்ல வந்து கையை கட் பண்ணிடுவோம். இப்போ லைட்டாக வந்து இந்த பிசுறு மாத்திரம் கட் பண்ணிக்கிறோங்க, வேறு எதுவும் வேண்டாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த கிராஸ் வந்து லைட்டாக இருக்குல்ல, அந்த கிராஸை மாத்திரம் கட் பண்ணிவிட்டு இப்போ கையளவு கரெக்டாக எடுத்துக்கணும். அப்போ வந்து நமக்கு வந்து மெயின் பீஸை மடிக்கிற மாதிரி. இப்போ நான் கையை வந்து பிரிச்சுக்கிறேங்க. பிரிச்சுக்கிட்டு சோல்டரை இழுத்துக்கிறேங்க. கையளவு மாத்திரம் கரெக்டாக எடுத்துக்கணும். அளவு கரெக்டாக எடுத்துக்கிறேங்க. தையலுக்கு நம்ம அரை இன்ச்சு விடுவோமே, அந்த தையலுக்கு அந்த அளவு தேவையில்லை. அதுக்கு நான் எப்படி வந்து தைக்கிறதுங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து இந்த மேலே வந்து தையலோடு சேர்த்து எடுத்துக்கிறேங்க. நம்ம எடுத்துருக்க தையலோடு வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து கீழே வந்து தையலுக்கு வந்து எடுக்கலை. இப்போ கையை விரிச்சு விட்டு தேவையான அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. எப்போவுமே கை வந்து பிரிச்சுட்டு தான் வந்து உள்பக்கம் தான் எடுக்கணும். நீங்கள் வந்து வெளிப்பக்கம் எடுக்கவே கூடாது எப்போவுமே. அது வந்து அளவு எப்படி இருக்குது என்னன்னு வந்து தெரியாது. ஆம்கோல் அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதை எடுத்துருங்க. இப்போ நான் தையலோடு சேர்த்து தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், கையோட அளவு கட் பண்ணிடுவோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு இது. வந்து நான் அளவு வந்து உங்களுக்கு எப்படி கம்மி பண்ணி வெட்டணும் அப்படிங்கிறத மாத்திரம்தான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அளவெல்லாம் வந்து நான் எடுக்கிற மாதிரி எடுத்துடுறேன். ஆல்ரெடி நிறைய வந்து நான் கட்டிங் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து தையலுக்கான துணி வந்து மேலே மாத்திரம்தான் அரை இன்ச்சு எடுத்திருக்கோம், கீழே வந்து எடுக்கலை. இப்போ இதே மாதிரி முதுகு பகுதி வந்து கட் பண்ணி காமிக்கிறேன்னா, இப்போ இந்த பக்கம் 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து துணி பத்தாமல் போயிடும். இப்போ இதில் வந்து நம்ம குறைச்சிட்டோம்னு சொன்னால் நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை. இப்போ அதே மாதிரி இதுலேயும் வந்து இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கே, அதாவது கிராஸ் இருக்கிறத மாத்திரம் லைட்டாக கட் பண்ணி விடுங்க. இப்போ இதுவும் வந்து இடுப்பு பகுதி எவ்வளோ இருக்கோ அதை மாத்திரம் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க, எக்ஸ்ட்ரா எடுக்காதீங்க. இப்போ இடுப்பு வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இந்த லாஸ்ட்டு துணி எங்கே இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. கரெக்டாக 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அவங்களுக்கு ஷோல்டர் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. நான் 3 எடுத்திருக்கேன். தைச்சதுக்கப்புறம் 2.5. ஆம்கோல் அளவு வந்து 6 இன்ச்சு. ப்ளவுஸ் வந்து வெளிப்பக்கமாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவை அப்படின்னு. இதை ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. இதுதான் கரெக்டான அளவு. நம்ம கீழே வந்து தையலுக்கு துணி விடலை, அதனால இந்த அளவு எடுத்துக்கிறோங்க. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக 8.5 இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு வந்து கழுத்து இறக்க சொல்லியிருக்காங்க, அதனால 1/4 இன்ச்சுக்கு வந்து இறக்கிக்கிறோங்க. அவ்வளோ 8.5னா 8, இதில் வந்து 8.5 இன்ச்சு இருந்தது, 8.25 இன்ச்சு ஒரு 1/4 இன்ச்சு இறக்கணும், ரொம்ப இறக்க வேணாம் அப்படின்ட்டாங்க. 8.5 இன்ச்சுனா தச்சு திருப்பும் போது அந்த அளவுக்கு வந்துடும். நான் ஆல்ரெடி அதுக்கு வந்து விளக்கம் வந்து சொல்லியிருக்கேன் நிறைய. இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிறங்க. ஆம்கோல் வரைஞ்சிக்கிறங்க. இந்த லைனிங் பீஸ் நான் கட் பண்ணுறது வந்து துணி பத்தலைன்னா எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இது வந்து நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஸ்டார் நெக், அந்த அளவுக்கு அதை அப்படியே கட் பண்ணிக்கிறேங்க. ஸ்டார் நெக் வைக்கும்போது கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு இந்த கீழே இறக்கிக்கிறங்க. பான்னா இந்த துணி போயிடும், ரவுண்டுனா இந்த துணி போயிடும். ஸ்டாரில் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் கேப் வந்து நிறைய இருக்கும். அதனால் இறக்கம் மாத்திரம் கொஞ்சம் வந்து ஒரு 1/4 இன்ச்சு இறக்கிக்கிறங்க. இப்போ ஃப்ரண்ட்டும் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிறதுல வந்து இவ்வளோ தான் இருக்குது. இந்த பீஸில் வந்து நம்ம முன்பாகம் கட் பண்ணணும். முன்பாகம் எப்பவும் மாதிரி கரெக்டாக அளவு போட்டுக்கிறோங்க, ஏத்தறக்கம் இல்லாமல். இப்போ கையும் முதுகுக்கும் வந்து நமக்கு வந்து 2 இன்ச்சு வந்து மிச்சப்படுத்தியிருக்கோம். அப்போ அந்த 2 இன்ச்சு அளவு வந்து இந்த கிளாத்தில் வந்து கிடைக்கும். அந்த இறக்கம் நீங்கள் அதை கொண்டு வந்துட்டீங்க, கையிலையும் இடுப்புலையும் அந்த 2 இன்ச்சு வந்து இப்போ இவ்வளவுக்கு மடிச்சடிக்க எடுப்போம். அதே மாதிரி கைக்கு மடிச்சடிக்க நம்ம இவ்வளோ எடுப்போம். அப்போ இந்த கிளாத் வந்து இதில் கிடைக்கும். அதனால தான் நான் இதை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ முன்பாகத்தை போட்டுருங்க. நல்லா கரெக்டாக இறக்கி அளவு வந்து மேலே வந்து பத்தாமல் கரெக்டாக போட்டுறக்கூடாது.
காட்டன் ப்ளவுஸு, அதனால் இறக்கம் வராது. அதனால 6.5 இன்ச்சு வச்சுருங்க. கழுத்து வந்து ஃபுல் வாயில்னா தான் கழுத்து வந்து இறங்கும். இது அப்படியே கரெக்டாக வரைஞ்சிருங்க. இப்போ இதை எடுத்துடலாம். முன்னாடி வந்து ரவுண்டு வரைஞ்சிக்கிறோங்க. ஃபுல் வாயில் ப்ளவுஸ்னால் உங்களுக்கு வந்து இழுத்து கொடுக்கும். இது வந்து காட்டன் ப்ளவுஸ் வந்து இழுத்து கொடுக்காது. இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு கட்டிங் வீடியோ கண்டிப்பாக அது கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். இப்போ ஷோல்டர் வந்து இழுத்து பார்த்துக்குங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த இடம் பத்தாமல் வருது பாருங்கள். நமக்கு அந்த 2 இன்ச்சு அதில் எடுத்திருந்தோம்னா சுத்தமாக பத்தாது. கரெக்டாக 13.5 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. அந்த 13.5 இன்ச்சு அப்படியே லைட்டாக வந்து கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம இந்த 2 இன்ச்சு எடுத்தோம்னா அளவு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இதுலேருந்து கரெக்டாக 2, அதே மாதிரி இந்த பக்கம் 2 எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த 2 எடுத்துருக்கிறதுலேருந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்போ வந்து கிராஸாக வந்துடும் உங்களுக்கு. இந்த கேப் வந்து அதில் போயிடும். இதை வந்து கொஞ்சம் லைட்டாக மேலே வந்து கிராஸில் போட்டு அதை கொண்டு போயிருங்க. அவ்வளோதான். இந்த இது வந்து ரவுண்டு வரைஞ்சிக்கிறோங்க. இது வந்து லைட்டாக உள் வாங்கிருங்க, வந்து குடஞ்சி தைக்கிற மாதிரி. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு பீஸும் கட் வரைஞ்சாச்சு. இதில் வந்து உங்களுக்கு மெயின் பீஸ் தான் வேலையே. இப்போ நான் மெயின் பீஸ் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். அப்போ தான் வந்து இதை குறைச்சி வெட்டினோம்னா எவ்வளவு துணி கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இப்போ கை இடுப்பில் வந்து பார்த்துருக்கோம். இது அப்படியே கரெக்டாக சென்டர் மடித்து பார்த்துக்கிறங்க கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு. அளவு கரெக்டாக வருது. இப்போ இதில் வந்து நம்ம பட்டி இதுக்கெலாம் வந்து துணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த பட்டிக்கு மாத்திரம்தான் வரும். கழுத்து பீஸெல்லாம் வந்து இதில் வந்து நம்ம வந்து மெயின் பீஸில் தான் போடுற மாதிரி வரும். அப்படி இல்லையா அதில் கொக்கி பட்டி எடுத்துகிட்டு இதில் வந்து கழுத்து பீஸ் போடுற மாதிரி வரும். ஏன்னா அது வந்து 1 மீட்ரு கிளாத்து, அதில் வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு பிரிச்சுட்டு வெட்டி காமிக்கிறேன். கரெக்டாக இப்போ அந்த அம்புக்குறி வந்து மேலே வர்ற மாதிரி போட்டுக்கிறோங்க. முதல்ல வந்து கையை கட் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து துணி வந்து தாராளமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை.
இப்போ அந்த 3/4 இன்ச்சு வந்து இதில் எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு வந்து இப்போ 1/4 இன்ச்சு இது வந்து மடிச்சடிக்கிறதுக்கானது, இந்த 3/4 இன்ச்சு வந்து நமக்கு வந்து கை எம்மிங் போகிறதுக்கான அளவு. இப்போ வந்து புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நான் ஏன் அதை வந்து கம்மியாக கட் பண்ணேன் அப்படிங்கிறது வந்து எது இதில் வந்து சரி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ கை அளவு வந்து கரெக்டான அளவு லைனிங் பீஸை போட்டுக்கிறோங்க. இது வந்து இப்படியே கரெக்டாக இதை மடித்து உள்ளர ஒரு இதை உள்ளர ஒரு மடிப்பு, இதில் ஒரு மடிப்பு மடிக்கும்போது நமக்கு வந்து ப்ளவுஸோட அளவு கரெக்டாக வந்துடும். இந்த பீஸை மாத்திரம் வந்து சேர்த்து வந்து மெயின் பீஸை சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளது வந்து இதை அளவு பார்த்துட்டு கரெக்டாக கட் பண்ணி இது தச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். இந்த கை அளவு இதில் வந்து இந்த பக்கம் மாத்திரம் 1/2 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இறக்கத்துக்கு வந்து ஃப்ரண்ட்டில் கட் பண்ணியிருக்கோம், மெயின் பீஸில் கட் பண்ணியிருக்கோம். துணி நிறைய இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கொக்கி பெட்டிக்கு வர்ற மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறோங்க. இது வந்து இப்போ நமக்கு வந்து கொக்கிக்கு வந்துடும். இந்த கழுத்துக்கு உள்ளது கை கிட்ட வெட்டினது. இப்போ இந்த அம்புக்குறி மேலே வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பக்கமே போட்டுக்கிறோங்க. ஓப்பன் வந்து இந்த பக்கம் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை இப்படியே மாற்றி தைச்சிங்கன்னா கீழே இறங்கும். இதை இப்போ இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க பார்த்துட்டு. இப்போ இதுவும் வந்து இடுப்பளவு கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம், எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணலை. அப்போ இது வந்து என்ன பண்ணணும், மெயின் பீஸ் இது ஒரு 1/4 இன்ச்சு, இது வந்து இடுப்புக்கு மடிக்கிறதுக்கு. அப்போ இந்த பீஸை தான் இதுலேயும் வந்து நம்ம சேர்த்து கட் பண்ணணும். எந்த அளவுக்கு தேவையோ இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து உள்ளர அடிச்சிருங்க, மீதி இருக்கிறத வந்து மடிச்சு அடிச்சிடலாம். மெயின் பீஸ் நிறையவும் லைனிங் கம்மியாக இருந்தால் இப்படி தான் கட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ வந்து இதை அப்படியே மடிச்சடிக்கிறது கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து வெட்டி விட்டுறணும். இப்போ இதே ஷேப்லேயே வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் எடுத்தீங்களோ அம்புக்குறி ஃப்ரண்ட்டில் வர்ற மாதிரி மேலே வர்ற மாதிரி, இப்போ இந்த மாதிரி வந்துச்சுன்னா டவுன் ஆயிரும், கீழே வர்ற மாதிரி இருக்கும். அதை இல்லாமல் அதை அப்படியே இப்போ நீங்கள் எந்த பக்கம் வெட்டி இருக்கிறீங்களோ அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறது. இது லைட்டாக வந்து கிராஸ் கட்டிங்கிறதுனால கொஞ்சம் கிராஸ் வரும். இப்படியே போட்டு கட் பண்ணிடுங்க. இப்போ இதில் கொக்கி பெட்டிக்கு வி பெட்டிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே எடுத்துக்கலாம்.
கஸ்டமர்கிட்ட வந்து ஏதோ ஒரு பிட்டு வந்து நமக்கு வந்து சேர்த்து வரணும். அதாவது லைனிங் கம்மியாக இருந்ததுன்னா மெயின் பீஸ் ஜாஸ்தியாக இருக்கணும், மெயின் பீஸ் கம்மியாக இருந்ததுன்னா லைனிங் வந்து ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ அவ்வளோதான். இது வந்து இப்போ பட்டிக்கு வந்து நமக்கு எந்த துணியை வேணாலும் உள்ளே போட்டுக்கலாம். அந்த துணி தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ இது ரெண்டு பிட்டாக மடிச்சுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். பட்டிக்கு தேவையான அளவு ப்ளவுஸோட லென்த்தை வந்து நான் காமிக்கிறேன். இவ்வளோ தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு 3/4 இன்ச்சு சேர்த்துக்கிடுவோம். இது வந்து உள் துணி வந்து நிறைய இது, அதாவது மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, அப்படியே கரைச்சி கட் பண்ணுறதுக்கு. இதில் உள்ள துணி ரெண்டு துணி, அதாவது 4 துணியாக இருக்குது. இது ரெண்டாக வந்து கட் பண்ணுறதுக்கு. இப்போ நான் அளவு இது வந்து நான் தைக்கிற வீடியோ கண்டிப்பாக போடுறேன். வீடியோ ரொம்ப பெருசாக இருக்கும், அதனால் வந்து நான் சேர்த்து வந்து எடுக்கலை. இப்போ கட்டிங் வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து ஸ்டிச்சிங் வீடியோ பாருங்கள், அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதில் வந்து முன்பாகம் மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிக்கிறங்க. ஃப்ரண்ட்டு இது பேக் நெக் வந்து கட் பண்ணும்போது இந்த முதுகு பகுதியை வந்து அளவு, ப்ளவுஸோட அளவு என்ன அளவுக்கு இருக்கோ அந்த அளவு கட் பண்ணிக்கிறங்க. ஷோல்டர் மாத்திரம் 1/2 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கிறங்க. மேல் தையலுக்கு மாத்திரம் சேர்த்து கட் பண்ணுங்கள். கீழே வந்து தையலுக்கு சேர்த்து கட் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து இந்த கிளாத்தை வந்து மடிச்சு அடிச்சுக்கலாம். மெயின் பீஸ் வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறங்க. கையும் அதே மாதிரி தான். மேலே வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு மாத்திரம், அதாவது கை ஜாயின் பண்ண மாத்திரம் 1/2 இன்ச்சு இந்த இடத்துல வந்து சேர்த்து கட் பண்ணுவோம். கை வந்து கீழே மடித்து எம்மிங் போடுறதோ, எம்மிங் தான் இது வந்து போடணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பீஸ் வந்து கரெக்டாக வரும். வச்சு திருப்பினீங்கன்னா கண்டிப்பாக துணி பத்தாது. எம்மிங் போட்டுருங்க. துணி பத்தாத நேரத்தில் இப்படி போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து துணி பத்தலையா, இப்போ நான் எப்படி போட்டிருக்கனோ அதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.